நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பொறுத்த வரைக்கும் இந்தியை பற்றி நிறைய பேசிட்டாங்க. அதில் வந்து இந்தி இம்போசிஷனை பற்றி பேசும்போதெல்லாம் சில வந்து மெத்தப்படுத்த மேதாவி மாதிரி பேசக்கூடிய சில மடையர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ராப் அவுட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா, ஏன் இப்படி அவங்க வேணும்ட்டா அப்படி கொண்டு வருவாங்க?
ம்.
ஆமா, நீ வேணும்ட்டு தான் கொண்டு வரேன்னு நான் சொல்லுவேன். அப்படி உனக்கு ஏன் தெரியுமா என் மேல கோவம்? நாங்கள் கல்வியால் முன்னேறி கல்வியால் தனித்துவமாக நின்று கல்வியால் நன்மை தீமையை பிரித்தறியக்கூடிய மதவாத சக்திகளுக்கு இடம் தராமல் தமிழ்நாடு இருக்கிறதுன்னா அதுக்கு காரணம் கல்வி தான். அந்த கல்வியை நீ ஒழிக்க பார்க்கறேன்னு நான் சொல்லுவேன். அப்பதான் அடுத்த கொஸ்டின் வருது, ஒருவேளை நாங்க இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட பிற மாநிலங்களை விட நாங்கள் கல்வியால் தரத்தால் ஒரு கால் குறைந்திருந்தாலும் நீங்க சொல்ற பாலிசியை நாங்க ஏத்துக்கலாம். கல்வி தரம் குறைஞ்சதுன்னா விழிப்புணர்வு குறையும், விழிப்புணர்வு குறைஞ்சா மதவாதத்தை ஈஸியாக உள்ள நுழைக்கலாம்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு alim al buhari அவர்கள். வணக்கம். மும்மொழி கொள்கையை ஏத்தாதான் நிதி வழங்கப்படும் அப்படின்னது. இப்போ வந்து தொகுதி நாடாளுமன்ற தொகுதிகள் சீரமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு தொகுதியை கம்மி பண்றது மாதிரியான சில செயல்களில் ஈடுபடுறாங்க. நேற்று சிஎம் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வையில இந்த மும்மொழி கொள்கை மற்றும் இந்த மறு சீரமைப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதனால தமிழகத்துக்கு என்ன பாதிப்படை வரப்போகுது?
அதாவது இப்போ கூட முதல்வர் இந்த டிலிமிட்டேஷனுக்காக ஆல் பார்ட்டி மீட்டை இன்வைட் பண்ணும்போது கூட தன்னுடைய கருத்தை தெளிவாக சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது வந்து பட்ஜெட் அலோகேஷனாக இருந்தாலும் சரி, டிசாஸ்டர் ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஃபண்ட்ஸ்லேயே வந்து பட்ஜெட் அலோகேஷன்லேயும் சரி, டிசாஸ்டர் ஃபண்ட் அலோகேட் பண்ணுறதுலையும் சரி, தமிழ்நாட்டுக்கு உரம் வஞ்சம். அதே மாதிரி கல்வியை எடுத்துக்கிட்டோம்னா அது முதல்வர் சொல்லியிருக்காரு, நீட்டை ஃபஸ்ட்டு நான் அப்போஸ் பண்ணதே நம்ம தான், முதல்ல அப்போஸ் பண்ணதே தமிழ்நாடு தான்.
ம்.
அந்த நேரத்தில் சரி, இப்போ இந்த இந்த சமீபமாக இப்போ நடந்த நீட்டு க வரைக்குமே கூட கேரளா போன்ற நல்ல கல்வியில் முன்னேறிய மாநிலங்கள் கூட அதை அப்போஸ் பண்ணாமல் இருந்த சூழ்நிலையில் இப்போ நீட்டுடைய முறைகேடுகளை பார்த்து, அவங்க கொடுத்த அந்த கிரேஸ் மார்க்கை பார்த்து, கிரேஸ் டைமை பார்த்து, எப்படி இவ்வளோ முறைகேடு நடக்க முடியும், இவ்வளோலாம் இருக்குன்னு தான் முன்கூட்டியே தமிழ்நாடு அதை எதிர்த்துச்சு.
ம்.
அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு மாணவர்களை வஞ்சிப்பதற்காக நீட்டு என்றும், தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பதற்காகவும், அவருடைய அவர்களை அரசியல் ரீதியாக தங்களுக்கு ஓட்டு போடவில்லை என்பதற்காகவோ, இன்னும் பல காரணங்களுக்காகவோ, அவர்களுடைய விழிப்புணர்வோ அவர்களுடைய பகுத்தறிவோ இவர்களை இவர்களை வந்து வருத்துகிறது என்பதற்காகவோ அவர்களுக்கு வந்து நிதியை ஒதுக்கீடு செய்வதிலே அநீதி இழைத்து அநீதி இழைப்பது, அந்த நிதியோடு சம்மந்தப்பட்டது தான் இப்போ இந்த என்இபியை பொறுத்த வரைக்கும் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பற்றியும் நம்ம டீலிமிட்டேஷன் பற்றியும் தான் இப்போ வந்து பெரிய இஷ்யூ ஓடிட்டு இருக்குது.
ம்.
நான் சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்காக இந்த ஹிஸ்ட்ரியை சொன்னேன்.
ம்.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பொறுத்த வரைக்கும் இந்தியை பற்றி நிறைய பேசிட்டாங்க. அதில் வந்து இந்தி இம்போசிஷனை பற்றி பேசும்போதெல்லாம் சில வந்து மெத்தப்படுத்த மேதாவி மாதிரி பேசக்கூடிய சில மடையர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, திமுக நடத்துகிற ஸ்கூலில் வந்து ஹிந்தி இல்லையா அப்படின்னா, சொல்லப்போனால் அந்த பாயிண்ட் வந்து யாருக்கு வலு சேர்க்கும் அப்படின்னா திமுக தான் வலு சேர்க்கும்.
திமுக தான்.
ஏன் அப்படின்னா இந்திக்கு ஒரு மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல, அந்த மொழியை கற்றுக்கலாம், அது ஆப்ஷனலாக இருக்கணும்.
ம்
அவங்க நடத்துகிற ஸ்கூலில் இருக்குன்னா அது ஆப்ஷனலாக இருக்குது. நீங்கள் சொல்கிறது பாலிசியாக கொண்டு வந்தீங்கன்னா படித்தா தான் பாஸ் பண்ண முடியும்.
ம்
அங்கே படித்தா தான் பாஸ் பண்ண முடியுங்கிறது எப்படின்னா அது அவங்க ஏற்றுக்குவாங்க.
ம்
நாங்கள் ஏற்றுக்கிறோம், படித்தா தான் பாஸ் பண்ண முடியுது. இங்கே வந்து அப்படியே வைக்கிறீங்களா, படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து ஆப்ஷனாக ஏற்றுக்க முடியும் அப்படின்னு வச்சா யாருக்கும் பிரச்சனை கிடையாது.
ம்
அதுதான் திணிப்பு அப்படின்னு வைக்கிறோம். அங்கே நாங்கள் இந்தியை மட்டும் சொல்லலையே அப்படிங்கிறாங்க. அதில் குறிப்பான அதற்கான பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்தியை மட்டும் வைக்கல சரி, ஆனால் இந்தியை தவிர வேறு எந்தெந்த மொழிகளை பயிற்றுவிக்கக்கூடிய தகுதியான ஆசிரியர்கள் நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கொஸ்டின் வரும்போது இந்திக்கான ஆசிரியர்கள் தான் இருப்பாங்க.
ம் இருப்பான்.
தமிழ், இங்கிலீஷ் அப்படின்னு தாண்டிடுச்சுன்னா இந்தியா முழுக்க நிறைய ஆசிரியர்கள் எதுக்கு இருப்பாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தி தான் இருப்பாங்க. இல்லை நான் போயிட்டு வந்து மராத்தி எடுக்கிறேன், நான் தமிழ்நாட்டிலேருந்து நான் வந்து மராத்தி எடுக்க போகிறேன், என்இபியின் படி நான் ஒரு தேர்ட் லாங்குவேஜாக வந்து மராத்தி எடுத்துக்கிறேன், நான் வந்து கன்னடா எடுத்துக்கிறேன் அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்க, ஃபேக்கல்ட்டி இல்லை அதுக்கு, நீங்கள் வந்து ஹிந்திக்கு வேணா இருக்குது எடுத்துக்கங்க, எப்படி இருந்தாலும் தேர்ட் லாங்குவேஜ் எடுக்கணும், அது ஹிந்தி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பா.
இந்த இந்த முள்ளமாரித்தனத்தை இவர்கள் செய்வார்கள், இந்த நாதாரித்தனத்தை நாசுக்காக செய்வார்கள். அதை செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்கு தான் பல மாநிலங்கள் எப்படி மொழிகள் அழிஞ்சுதுன்னு பார்த்தோம் அப்படிங்கிறது மொழி சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதற்கு எதிர்ப்பாக இவர்கள் வைக்கக்கூடிய அவங்க நடத்துகிற ஸ்கூல்ல ஹிந்தி இல்லையாங்கிற வாதமும் எடுபடாதது.
இருக்கா.
மூணு மொழியில வந்து நாங்கள் இந்திய கட்டாயமாக வைக்கல அப்படின்னு சொல்ற வாதமும் அது வந்து அது எப்படி சொல்றதுன்னா மடை மாற்றுவதற்காகவும் நம்மளை ஏமாற்றுவதற்குமான ஒரு வாதம் அது. இதெல்லாம் தான் நாம் வந்து அதை எதிர்க்கிறோம். இதை பார்க்கிற மக்களுக்கும் இது புரியும். இது அல்லாம நியூ எஜுகேஷன் பாலிசியில வந்து கிராஜுவேஷன் கோர்ஸ் வந்து நாலு வருஷம்.
ம்
அதுல அதுக்கு ஒரு ஆயிரம் விளக்கங்கள் இவர்கள் தந்தாலும் நாலு வருஷமா ஏன் மாத்திரைங்கிறதுக்கு வந்து கொஸ்டின் கிடையாது, ஆன்சர் கிடையாது.
ம்
நாலு வருஷமா மாத்தி அதுல ஃபர்ஸ்ட் இயர் முடிச்ச உடனே உங்களுக்கு வந்து டிகிரி கிடைக்கும், தேவைன்னா நீங்க அதை வாங்கிட்டு போயிடலாம்.
ம் ஓகே.
செகண்ட் இயர் முடிச்சோடனே உங்களுக்கு டிப்ளமா கிடைச்சிரும், தேவைன்னா அதை வாங்கிட்டு போயிடலாம். அப்போ இது என்ன செய்யும்? இப்படி பண்ணா ஏன்னா நாலு வருஷம் முழுசா முடிப்பானா?
முடிக்க மாட்டான், கம்மியா.
கல்வியுடைய தரம் என்ன ஆகும்? இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் அடிக்கடி ஒரு வாதத்தை வந்து ஒரு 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 பத்திரிகை செய்தியை வந்து அடிக்கடி மேற்கோள் காட்டி பேசுவதை விரும்புவேன். அது என்ன அப்படின்னா, இந்த நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து ஒரு ஆர்டிக்கிள் வந்தது.
ம்
அப்போ வந்து இந்த பிடபிள்யூ யூனிவர்சிட்டி உடைய ஆய்வறிக்கை, அது ஒரு இது கம்பேரிட்டிவ் ஸ்டடி, எல்லா மாநிலங்களும் எப்படி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்
அதில் sixty seven percent of Hindus of Tamil Nadu are regularly temple going, but still they are okay with their Muslim neighbours who are beef eaters அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இந்த ஒரு பகுத்தறிவு உங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு? பிறக்கும்போது வந்துச்சு. ஏன் குஜராத்காரனுக்கு இல்லாத இந்த பகுத்தறிவு, ஒரு ஓடும் ரயிலில் வந்து ஜுனைத் அன்சாரியை தள்ளி விடுற டெல்லிக்காரங்களுக்கு இல்லாத பகுத்தறிவு தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு எப்படி வந்துச்சு? படிப்பு.
ம்
அப்போ பாஜகவிற்கு அப்ப நம்ம இதை சொல்றோம், இந்த வாதத்தை வைக்கிறோம். அப்படி உனக்கு ஏன் தெரியுமா என் மேல கோவம்? நாங்க கல்வியால் முன்னேறி கல்வியால் தனித்துவமாக நின்று கல்வியால் நன்மை தீமையை பிரித்தறியக்கூடிய மதவாத சக்திகளுக்கு இடம் தராமல் தமிழ்நாடு இருக்கிறதுன்னா அதுக்கு காரணம் கல்வி தான். அந்த கல்வியை நீ ஒழிக்க பாக்குறேன்னு நான் சொல்றேன். அப்போ ஒரு கொஸ்டின் வரும், டிராப் அவுட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா?
ஓகே. ம்.
ஏன் இப்படி அவங்க வேணும்ட்டா அப்படி கொண்டு வருவாங்க? ஆமா, நீ வேணும்ட்டு தான் கொண்டு வரேன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
டிராப் அவுட் இன்க்ரீஸ் ஆகணும்னு நீ நினைக்கிற, இல்லைன்னா நீ ஏன் ஒரு நியாயமான பதில் சொல்லு. ஃபர்ஸ்ட் இயர்லேயே நீ எதுக்கு அப்போ எங்களுக்கு டிகிரி கொடுத்துட்ற, செகண்ட் இயர்லேயே எதுக்கு நீ வந்து இது கொடுக்குற, டிப்ளமா கொடுக்குற, உன்னை யார் தர சொன்னா அப்படி? இல்லை, நாங்கள் வந்து இப்போ அதுக்கு ஒருத்தர் காரணம், ஒரு உதாரணத்தை சொல்றாரு. அது வந்து அந்த ஆப்ஷனை எடுத்துக்கிட்டு ஆப்டின் பண்றதுக்காக மக்களுக்கு நாங்கள் தர்றோம். ஃபர்ஸ்ட் இயர்லேயே ஒருத்தன் போயிட்டா கூட அது மாதிரி நான் வந்து நான் அந்த இதில் டிவியில் ஒரு நியூஸ் எடிட்டிங்ல இருக்கும்போது கூட அந்த ஆசீர்வாத மாச்சாரி இப்படி தான் விளக்கம் கொடுத்தாரு.
ம். ம்.
அதுக்கு எனக்கு அந்த நேரத்தில் போதுமான நேரம் கிடைக்கல.
ம்.
எனக்கு கடைசி நேரத்தில் அந்த விளக்கத்தை அவர் கொடுத்துட்டாரு. என்ன சொன்னார்னா, எனக்கு தெரிஞ்சு நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து குடும்ப சூழ்நிலையால் வந்து ஒரு வருஷம் படிச்சுட்டுலாம் நின்றுவாங்க, அவங்களுக்குலாம் ஒரு வரப்பிரசாதமாக இதை தர்றோம் நாங்கள்.
ம்.
இது அதாவது ஒரு சட்டத்தை அரபில தான் சொல்லுவாங்க, யுஹ்கம் பில் கவாலி பலா யுஹ்கம் பின் நவாதிர்னு சொல்லுவாங்க.
ம்.
சட்டத்தை வகுக்கக்கூடிய விதி விதிமுறையை பற்றி பேசும்போது பெரும்பான்மை தான் சட்டம். போதை தரக்கூடிய பொருட்கள்லாம் தடை செய்யணும் அப்படின்னு வச்சுட்டா எனக்கு மது குடிச்சா போதை வரல அப்படிங்கிறது எனக்கு கூட தனி ரூல் வைக்க முடியுமா?
இல்ல.
அப்போ பெரும்பான்மை என்ன? பெரும்பான்மை டிராப் அவுட் ஆகிறவங்களா?
ம்.
அப்போ அவங்களுக்காக நீங்க டிராப் அவுட் ஆகிற ஆப்ஷனே கொண்டு வருவீங்களா?
ம்.
பாதியிலே இடை இடைநிறு இடைநிறுத்த நிற்றல், அந்த இடைநிற்றல் கொஞ்சம் பேர் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக இடைநிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனையே கொண்டு வந்து பாலிசியா கொடுத்துருவீங்களா? இந்த பதில தான் அது உடைஞ்சு போகுது.
ம்.
அப்போ நீங்க இடை இடைநிற்றலை வந்து ஒரு பாலிசியாவே கொண்டு வந்தா என்ன ஆகும் அப்படின்னா இடைநிற்றல் ஊக்குவிக்கப்படும்.
ம்.
அப்ப இடைநிற்றல் ஊக்குவிக்கப்பட்டா டிராப் அவுட்ஸ் அதிகமாயிரும், கல்வித்தரம் குறையும்.
ஆமா.
அதுதான் சொல்றேன், கல்வித்தரம் குறைஞ்சதுன்னா விழிப்புணர்வு குறையும். விழிப்புணர்வு குறைஞ்சா மதவாதத்தை ஈஸியாக உள்ள நுழைக்கலாம்.
ம்.
உண்மை அதுதான்.
ம்.
படிடா, கேள்வி கேள்றா அப்படிலாம் பெரியார் சொன்னார். அதை பார்த்து எரிஞ்சுக்கிறாங்க இவங்க அவரை பார்த்தா. ஏன் அவர் அப்படி சொன்னதுனால பகுத்தறிவு கொண்டு என்ன செய்யறான், எது முக்கியம்னு யோசிக்கிறான்.
ம். ம்.
பகுத்தறிவு இருக்குது, ஜாதி மதம் பேர் சொல்லி சண்டை போடுறது நல்லதா, இல்லை ஸ்கூல்ல படிச்சு எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறது நல்லதா, இதுதான் நல்லது அப்படின்னு படிக்க போறான்.
ம்.
அப்ப அது அவங்களுக்கு எரியுது. கம் கம்பார்ட்மெண்டலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் நாலா பிரிக்கிறான் எஜுகேஷனை டென்த் வரைக்கும். நியூ எஜுகேஷன் பாலிசியில, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இது இருக்கு.
ம்.
நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் டென்த் வரைக்கும் கம்பல்சரி ஸ்டடிஸ் வச்சிடறோம்.
ஆமா.
பத்தாவதுல பப்ளிக் எக்ஸாம் வச்சு அனுப்பிச்சு விட்றோம். அட்லீஸ்ட் யாரை கேட்டீங்கனாலும் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம நட்புல உள்ளவங்க யாரை கேட்டீங்கனாலும் குறைந்தபட்சம் பத்தாவது படிச்சிருப்பாங்க.
டென்த்து.
நியூ எஜுகேஷன் பாலிசியில கம்பார்ட்மெண்டலைசேஷன் பண்ணி நாலு இடத்துல உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் வச்சிடுறாங்க.
ஃபைவ். ஆமா.
அப்ப என்ன ஆகும்? ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் அஞ்சாவது ஒருத்தர் ஃபெயில் ஆகுறாங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகுறான்,
நின்றுவாங்க. ஃபாரின் அங்கங்கே போயிடுவாங்க.
போயிடுவான். இடைநிற்ற நீங்க ஏன் ஊக்குவிக்கிறீங்க? அப்போ சரி இல்ல, அப்புறம் அடுத்த கொஸ்டின் வருது, ஒருவேளை நாங்க இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட பிற மாநிலங்களை விட நாங்கள் கல்வியால் தரத்தால் ஒரு கால் குறைந்திருந்தாலும் நீங்க சொல்ற பாலிசியை நாங்க ஏத்துக்கலாம்.
ம். நாங்கள் ஆல்ரெடி வந்துட்டோம்.
நாங்க நாங்க ஆல்ரெடி முன்னோடியா இருக்கிறோம், நாங்க ஏன் புதுசா வந்து வந்து ஏத்துக்கணும்?
ம்.
அப்போ இவைகள் தான் இப்போ இது எல்லாம் இந்த இப்போ நான் அடுக்கடுக்காக வைக்கக்கூடிய கம்பார்ட்மெண்டலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன், அதே மாதிரி பிஎம்சி திட்டம் இதுக்குள்ளதான் வருது.
ம்.
பிஎம்சி திட்டம்னா என்ன? ஏற்கனவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஸ்கூலுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எய்டு வரும், அதுக்கு நீங்க பிஎம்சின்னு வச்சுக்குவீங்க பேர்.
ம்.
இது என்னங்க இது கொடுமையா இருக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு மத்தியில பாகுபாடு பார்ப்பது article eighteen, article nineteen, article twenty one படி தப்பாச்சே.
ஆமா.
எல்லாருக்கும் சம பாதுகாப்ப பாகுபாடு, இது சம பார்வை தான் நீங்க பார்க்கணும். அப்போ ஒரு ஒன்றிய அரசு ஒரு குறிப்பிட்ட பள்ளி எடுத்து இது நல்லா செயல்படுது, அப்போ இதுக்கு மட்டும் நீ வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் போடு, government forty percent, state government forty percent போடட்டும் அப்படிங்கிறது it's violation of article, it's violation of constitution.
ம்.
அப்போ சட்டப்படியுமே இது தவறாக இருக்கிறது. அதை ஏத்துக்கிட்டா தான் உனக்கு நிதி, சர்வ அந்த சமக்ர சிக்ஷா நிதி வந்து நீ வந்து அதை ஏத்துக்கிட்டா தான் நிதி.
ஆமா.
அடுத்த லாஸ்ட் பட் not least, ஒரு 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 ஒன்றிய அமைச்சரே, இந்த பொறுப்பில் இருக்கும் ஒரு அமைச்சரே அதை ஏத்துக்கிட்டாதான் உனக்கு நிதி, இல்லைன்னா உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்றதை எப்படி ஏத்துக்கிறது?
ம்.
இது வந்து ஒரு பாலிசி. பாலிசியை ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் ஒரு ஃபெடரல் ஸ்டேட்ல. இப்போ இது ஒரு பெரிய இஷ்யூ. ஃபெடரல் ஸ்டேட்னு சொன்னா ஃபெடரலிசம், கூட்டாட்சி. ஃபெடரலிசம் ஒரு வார்த்தையை கான்ஸ்டியூஷன்ல கிடையாதுங்கிறாங்க. வார்த்தை எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. ஆனால் அதே நேரம் அதை நடைமுறை அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தான் ஜனநாயகம் உயிர் வாழும்.
ம்.
ஃபெடரலிசம் இல்லாம இருக்கலாம், ஆனால் அந்த ஃபெடரலிசத்தை நடைமுறைப்படுத்தலை அப்படின்னா ஜனநாயகம் உயிர் வாழுமா?
ம்.
நாட்டில் இந்தியா இந்தியாவில் உயிர் வாழுமா?
இல்ல,
ஃபெடரலிசம் ஒரு வார்த்தை கான்ஸ்டியூஷன் இல்லை, ஒத்துக்கிறேன். ஆனா கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்பவராக நான் ஏற்கல அப்படின்னு தைரியமா ஃபெடரலிசம் கான்ஸ்டியூஷன்ல இல்லை என்று சொல்லக்கூடிய பாஜகவின் தலைவர்களின் மிக முக்கியமான தலைவர் நரேந்திர மோடி ஓப்பனா சொல்ல முடியுமா?
முடியாது.
ஃபெடரலிசம் கான்ஸ்டியூஷன்ல இல்ல, அதனால நான் வந்து கூட சேர்த்து ஏத்துக்க மாட்டேன் அவர் சொன்னார்னா, கூட சேர்ந்து மற்ற மாநிலங்கள் சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும்? மத்தவங்க சொன்னா தீவிரவாதின்றோம், பிரிவினைவாதின்றோம்.
ம்.
சொல்றல ஃபெடரலிசம் கான்ஸ்டியூஷன் இல்லைன்னு, ஃபெடரலிசம் நான் ஏத்துக்க மாட்டேன்னு மோடியை சொல்ல சொல்லு.
ம்.
அப்போ ஃபெடரலிசத்துக்கு எதிராக யார் பேசுறா அப்போ? இப்ப அதனாலதான் இந்த பாயிண்ட் சொல்லிட்டு வர்றேன். கான்ஸ்டியூஷன் இல்லைன்னு சொல்லிடுவீங்க.
ம்.
அப்ப இல்லைன்னா உங்க மோடியை சொல்ல சொல்லு ஃபெடரலிசம் இல்லைன்னு, அமித்ஷாவை சொல்ல சொல்லு. அப்போ ஃபெடரலிசம் இருக்கு. அப்ப நீ பேசுற ஃபெடரலிசம் அகேன்ஸ்ட் ஆனது தானே. அதுதான் இதை ஏத்துக்காதவங்களுக்கு நாங்க தர முடியாது அப்படின்னு. அப்ப நான் ஒரு இடத்துல பேசும்போது சொன்னாரு, கல்வி வந்து கன்கரன்சி தானே இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அந்த உரிமை இருக்குல்ல. என்ன உரிமை இருக்குது? ஈக்குவல் சே இருக்கணும், அதுக்கு பேர் தான் கன்கரன்ஸ். ஈக்குவல் சே, உனக்கு நீ ஒண்ணு சொல்ற, அதை ஏற்று நான் ஒண்ணு சொல்றேன் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் வந்தாதான் அது பேர் கன்கரன்ஸ். அதனால அந்த கன்கரன்ஸ் சிஸ்டம் இருக்கு கல்வி கல்வி.
ம்.
அப்போ இப்படி எந்த கோணத்தில் பார்த்தாலும் அப்ப இது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு பதிலே கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளவு கேள்வி நம்ம கேட்கறோம்ல, இது ஏன் அப்படி பண்ணீங்க, இப்படி ஏன் பண்ணீங்க, எங்களை ஏன் அப்ப நாங்க டிராப் அவுட் அதிகமான நினைக்கிறீங்க, எங்க இடைநிற்றல் ஏன் இங்க இங்க கூடணும்னு நினைக்கிறீங்க, எங்களுக்கு ஏன் இந்த இடத்துல வந்து பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறீங்க, எங்களை ஏன் வந்து கட்டாயப்படுத்தி ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, இது எல்லாமே என்ன செய்யுது? இதெல்லாமே யோசிச்சு யோசிச்சு பார்த்தா இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஒரே பதில், அப்போ தமிழ்நாடு நீ வஞ்சிக்கணும்னு நினைக்கிறீங்க.
கொஸ்டினா இருக்கு. ம்.
இல்ல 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 அப்படிலாம் இல்லைன்னா பதில் சொல்லுங்க, எதுக்கு சரிங்க இதெல்லாம்?
இல்ல, வஞ்சிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, நேற்று கோயம்புத்தூர் வந்த அமித்ஷா அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸுடைய ஆட்சியில தமிழ்நாட்டில் ஒன்று புள்ளி நாலு லட்சம் கோடி தான் கொடுத்தாங்க. ஆனா நாங்க வந்து இந்த பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி எட்டு கோடி ரூபா நிதி ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வஞ்சிக்கிறது அப்படிங்கும்போது இதுல முரணா இருக்கு இல்லையா? தமிழ்நாட்டுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய நிதியை கொடுத்து தானே இருக்கிறாங்க.
இது வந்து ரெண்டு விஷயத்தை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். ஒன்று, ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்போதெல்லாம் இவர்களை நோக்கி கேள்வி எழுப்பப்படுகிறதோ அப்போதெல்லாம் இவங்க போய் காங்கிரஸ் முந்தானியை மோந்து மோந்து பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் அதுவே மிக தவறான ஒரு செய்தி. ஃபர்ஸ்ட் அதை விட்டுருவோம்.
ம்.
இப்போ அதை நான் வந்து இதுக்கு மேலே இதை நான் விளக்கமாக சொல்ல விரும்பவே இல்லை. உன்னை பற்றி பேசினா நீ உன்னை பற்றி தான் பேசணும். அதை விட்டு நீ ஏன் காங்கிரஸ் என்ன பண்ணான்னு ஏன் போற? இது சொல்லிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் நீங்க சொல்றது இருபது வருஷத்துக்கு முன்னால் உள்ள செய்தி.
ம்.
இன்னைக்கு தேசம் எவ்வளவெல்லாம் மாறி போச்சு, தேவைகள் எவ்வளவோ மாறி போச்சு. முதல்ல அமித்ஷா மாதிரி ஆள்கள் பேசினாலே ஃபேக்ட் செக் பண்ணணும். அது இப்போதான் அவர் சுட கூட பேசியிருக்காருங்கிறதுனால ஃபேக்ட் செக்கிங் இல்லாமல் நான் லாஜிக்கல் செக்கிங்லேயே ஒன்று சொல்றேன்.
ம்.
பல் பல மடங்குகள் மக்களுடைய தேவை உயர்ந்திருக்குது, ஜனத்தொகை உயர்ந்திருக்குது, சூழல் மாறி இருக்குது. இந்த சூழல் அவங்க அப்போ ஒன்று பாயிண்ட் நாலு தான் கொடுத்தாங்க, அஞ்சு புள்ளி நாலு தான் கொடுத்தாங்கன்னா அவ்வளோ கொடுத்த மகராசா நாங்கள் ஏன் என்இபி ஏற்றுக்கிட்டாதான் எங்களுக்கு வந்து பிஎம்சி திட்டத்துக்கான நிதியை ஒதுக்குன்னு சொல்லுவீங்க, கொடுத்துருங்க.
ம்.
நான் அதை தான் கேட்குறேன். அதில் தானே உங்களை சொல்கிறாங்க, நீங்கள் ஒதுக்கல, நீங்கள் கொடுக்கல, அப்பயே அதை முரண் பிடிக்கிறீங்க. உங்கள் மினிஸ்டர் அமித்ஷாக்கு கீழே இருக்கிற அதே இந்த துறைக்கு சம்மந்தப்பட்ட சாட்சாத் அந்த மினிஸ்டர் தானே சொன்னாரு, இந்த ரெண்டாயிரம் கோடியை ஒதுக்கணும்னு சொன்னா நீ என்இபி ஏற்றுக்கணும் அப்படின்னு. அப்புறம் அடம் பிடிக்கிறீங்க? கொடுத்து உங்க தாராள மனசை காட்டுங்க.
ம்.
நீங்க ஃபேக்ட் செக் செய்யப்பட வேண்டிய அல்லது இதுவரை பேசும் பொருளாக இல்லாத ஏதோ ஒரு புதிய விஷயத்தை சொல்லி ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோரு நாங்கள் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்லாம் நீங்க சொல்றதுக்கு பதிலாக ஃபேக்சுவலா கண்ணுக்கு தெரிஞ்சு இதுதான் இந்த நிதியை நீங்க தரலன்னு கேட்கறதுக்கு அந்த நிதிக்கு பதில் சொல்லுங்க. நீங்க ஒன் பாயிண்ட் ஃபோரா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸா விட்டுருங்க, என்இபி ஏத்துக்கலன்னா தருவீங்களா தரமாட்டீங்களா?
ம்.
இல்ல அந்த என்இபி நாங்க ஏத்தாதான் எங்களுக்கு நிதி தருவீங்க அப்படின்னா உங்களிடத்துல இருக்கக்கூடிய நியாயமான வாதத்தை முன்வைங்க. அண்ணாமலை போன்றவர்கள்லாம் பிரஸ் மீட் ஏற்று வச்சு தண்ணி குடிக்கிறத பார்க்கணும். பக்கத்திரிக்கையாளர்கள் அவ்வளவு கேள்வி கேட்கறாங்க. மிரட்டுவதை தவிர அதட்டுவதை தவிர அவருக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அப்ப மிரட்டுறாரு, அதட்டுறாரு. ஆனா கேட்ட கேள்விக்கு சரியா பதில் வருதா அப்படின்னா பொழுது அன்னைக்கு வந்து திமுக அமைச்சர்கள் ஸ்கூல் நடத்துறாங்க ஸ்கூல் நடத்துறாங்க. இது ஒரு வெற்று கூச்சல். இதுக்கான பதில் எப்பவுமே எல்லாமே சொல்லியாச்சு. அப்போ குறிப்பிட்டு சொல்லப்படும் பொழுது டிசாஸ்டர் நிதியை ஒதுக்குறீங்க, உத்தரகாண்டுக்கு ஒதுக்குறீங்க, பீகாருக்கு நம்மை விட குறைவாக வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட பீகாருக்கு ஒதுக்குனீங்க, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப காலமா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒதுக்கவே இல்லை. ஏன்னு கேட்டா அதுக்கு கேள்வி, அதுக்கு பதில் இல்லை.
ம்.
அதை விட்டுட்டு one point four five point six புது கதை பேசிட்டு இருக்காரு. இது வரைக்கும் நீங்கள் ஒதுக்க வேண்டிய நிதியிலேயே எங்களுக்கு என்ன தரீங்கன்னு நம்ம கேட்கிறோம்.
ம்.
இப்ப கல்விக்கான நிதியில நம்மளுக்கான நிதி இல்லை, அப்ப அதை கேட்கிறோம், அதுக்கும் பதில் சொல்ற மாதிரி தெரியல. இந்த வரிசையில் தான் டிலிமிட்டேஷன் பத்தி பேசுறோம். இப்ப டிலிமிட்டேஷன் உங்களுக்கு ப்ராப்பரா பார்த்தீங்கன்னா ஆர்டிகிள் எயிட்டி டூல வந்து ஒவ்வொரு டிசைனல் கன்சஸ் ஒவ்வொரு சென்சஸ் நடத்துவாங்க இல்லையா, ஒவ்வொரு பத்தாண்டுகள் ஒரு முறை சென்சஸ் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சென்சஸ் உடைய முடிவில் டீலிமிட்டேஷன் கணக்கின்படி சென்சஸ் முடிவு வரும், இந்தந்த மாநிலங்கள் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அதுக்கேற்றது போன்று பாராளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படும். அதுதான் வந்து சட்ட ரீதி.
ம்.
அது வந்து என்னுடைய ரைட் நைன்டீன் செவன்டி டூ நான் நைன்டீன் செவன்டி ஒன்ல வந்து கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் பண்ணக்கூடாது அப்படின்னு வச்சுட்டாங்க.
இந்திரா காந்தி அவங்க பீரியட்ல.
ஆமாம், டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும். இப்போ நமக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் வருது. கரெக்டாக இவங்களுக்கு காக்கா வார பணமளம் விழுந்த மாதிரி ஏற்கனவே மாநிலத்தை எல்லா விதத்தையும் வதைத்திருக்கக்கூடிய நீங்கள், முதல்வர் தான் சொல்றார் குடும்ப கட்டுப்பாடு, அதே மாதிரி வந்து நிறைய பிள்ளைகளை ஏற்றுக்கு பெற்றுக்காம வந்து ப்ராப்பராக ஒருவருக்கு ஒருத்தி அல்லது வந்து இரு பிள்ளைகள் அப்படின்னு ப்ராப்பராக ஜனத்தொகையை கட்டுப்படுத்தி வைத்ததற்கு இனி எங்களுக்கு இன்னொரு தண்டனை இவர்கள் நிச்சயமாக தருவார்கள் முன்கூட்டியே சொல்றாரு.
ம்.
ஏன்னா கம்பேரிட்டிவ்லி பாப்புலேஷனை பொறுத்த வரைக்கும் வட மாநிலங்கள் அதுக்கான விழிப்புணர்வு இல்லை, தென் மாநிலங்கள்ல அதுக்கான விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது. அப்படி ஏற்படுத்துற விளைவு தமிழ்நாட்டில் அது அதிகப்படியாக அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு இன்னைக்கு நம்ம பரவலாவே பரவலாவே எல்லாருக்குமே வந்து ஒரு ரெண்டு, அது ரொம்ப போச்சுன்னா மூணு யாருக்காவது, இல்லை ரெண்டு தான் எல்லாருக்குமே.
அவ்வளோதான்.
அப்போ பரவலாகவே ஒரு தேசத்தினுடைய ஒட்டுமொத்த நலனை ஹோலா ஹோலான நலனை கருத்தில் கொண்டு இந்த மாநிலம் சிறப்பாக செயல்பட்டு ஜனத்தொகையை கட்டுப்படுத்தியதற்கு இன்னொரு பரிசை இந்த ஒன்றிய அரசு தரப்போகிறது. இல்ல இதெல்லாம் யார் சொன்னா, எதை பார்த்து முதல்வர் சொல்றாரு அப்படின்னா படிடா மூ மடையான் தான் சொல்லணும். நம்ம சட்டம் அப்படிதான் சொல்லுது. அப்படின்னும் போது நீங்க அந்த பாயிண்ட்டுக்கு வருவீங்க.
ம்.
அப்படி வரும்போது நாம் ஒரு எட்டு ஒன்பது தொகுதியை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏற்கனவே தமிழ்நாட்டை வந்து ஒரு தனித்தீவை போன்று பாவித்து தமிழ்நாட்டை வந்து அப்படியே இந்தியா விட்டே ஒதுக்கி வச்சு இப்ப எல்லா நார்த் இந்தியன்ஸையும் வேற மாதிரி தூண்டி விடுறாங்க. அது உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு வைங்களேன், தமிழ்நாடு அதனுடைய தனித்துவத்தோடு இருக்கிறது. எல்லா நார்த் இந்தியன்ஸையும் இங்கிலீஷை விட்டுறானுங்க, இந்தியாவுடைய தேசிய மொழி இந்தி அழிக்கிறானுங்க பாத்தீங்களா தமிழ்நாடுக்காரனுங்க அப்படின்னு இந்த மட பசங்க பேசுறாங்க. இந்தியாவுடைய தேசிய மொழியா அது?
இல்ல.
அப்ப போடுற ட்வீட் வந்து படித்தவர்கள் முதற்கொண்டு அப்படிதான் போடுறான். அது வந்து இந்திய மொழிக்கிறாங்க. கேட்டா வந்து இந்திக்காரங்களுக்கெல்லாம் கோவம் வரும். ஆக்சுவலா இந்திங்கிறது யாருடைய தேசிய மொழி, யாருடைய எந்த மாநிலத்துக்கான மிகச்சரியான மொழி அப்படின்னா வடநாட்டில் இருக்கும் அத்தனை மாநிலத்துக்கும் பிராந்திய மொழி இருக்குது தனித்தனியா. அந்த பிராந்திய மொழிகள் அனைத்தையும் வாரி சுருட்டி உண்டு ஜீரணம் விட்ட ஒரு மொழி தான் வந்து ஹிந்தி.
ம். இந்தி.
அப்போ அதுக்கு அதுவும் வந்து எதுக்குன்னா ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே மொழி என்று அனைத்தையும் வந்து அந்த ஒன்னஸ்குள்ள கொண்டு வரணும் என்கின்ற நூற்றாண்டு கால திட்டத்தில் கொண்டு வரப்பட்டதுதான் ஹிந்தி. இது புரியாத முட்டாள் நம்ம கிடையாது.
ம்.
அப்போ அந்த ஒன்னஸை கொண்டு வரணும்னா ரீஜனல் தாட்ஸ் எல்லாத்தையும் உழைக்கணும். ஒன்னஸை கொண்டு வரணும்னா ரீஜனலுக்கு தாட்ஸ் இருக்கக்கூடாது. அந்த பிராந்திய உணர்வுகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த பிராந்திய உணர்வுகள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது உங்களுடைய மத உணர்வாக இருக்கலாம், பிராந்திய உணர்வு உங்களுடைய கஸ்டமரி ப்ராக்டிஸாக இருக்கலாம், ட்ரெடிஷ்னல் ப்ராக்டிஸாக இருக்கலாம், உங்களுடைய மொழியாக கூட இருக்கலாம். இந்த பிராந்திய உணர்வுகளை ஒழித்தால் மட்டும்தான் இந்த ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்றுன்னு கொண்டு வந்து இந்த இந்துத்துவா என்கின்ற இந்த பாசிச சக்தியை வந்து உள்நுழைக்க முடியும் என்பதனால் தான் இதற்கு தடையாக கல்வி இருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய பொருளாதார சூழல் இருக்கிறது, இங்கே நடக்கக்கூடிய அரசியல் அமைப்பு அப்படி இருக்கிறது. இது எல்லாத்தையும் சரி கட்டணும் அப்படின்னு சொன்னா முதல்ல பிரச்சார ரீதியா எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
ம்.
இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தை இவர்கள் தொடர்ந்து தோற்கிறார்கள் என்று சொன்னால் அது வந்து தமிழ்நாடு பெருமையா சொல்லலாம். அதற்கு காரணம் ஆர் எஸ் எஸ் பிரிவினைவாத தத்துவம் தமிழ்நாட்டில் எப்போதுமே எடுபட்டதில்லை.
ம்.
அப்போ ஆர்எஸ் அதே ஆர்எஸ்எஸ்க்கு இன்னொரு தனிச்சிறப்பும் இருக்கு. தன்னுடைய நேரடியான கொள்கை திட்டம் செயல்படுத்த முடியல அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டங்களை செகண்டரி தாட்ஸுக்கு அவங்க போவாங்க.
ம்.
அந்த செகண்டரி தாட்ஸினுடைய செயல்பாடுகள் தான் இவை அனைத்தும். நேரடியாக தமிழ்நாட்டிலே ஆர்எஸ்எஸ் இந்த பிரிவினைவாத கொள்கைகளும் திட்டங்களும் செயல்படுத்த முடியாமல் போய்விட்டது என்பது தெல்ல தெளிவாக அவர்களுக்கு ஊர்ஜிதமாகிவிட்டது. எனவே இப்ப என்ன செய்யணும், முயற்சிலாம் பண்ணாங்க. ஜெயலலிதா இறந்த பிறகு முயற்சி செய்தார்கள், திமுகவை வந்து ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதற்கு முயற்சி செய்தார்கள், எல்லாம் பண்ணாங்க. அகைன் அகைன் வந்து they are failing in their active in their அவங்களுடைய எல்லா ஆஸ்பிரேஷன்லையும் வந்து அவங்க தோத்து தான் போறாங்க. அப்போ அதற்கு அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா நிதியை முடக்குவது. அது மிரட்டி பார்க்கறது அதெல்லாம் செஞ்சுட்டாங்க. செந்தில் பாலாஜி உள்ள வைக்கிறது. இன்னைக்கு கூட அண்ணாமலை பேசுறத கவனிங்க. காந்தி, அமைச்சர் காந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தோடனே காந்தி தான் உள்ள இருப்பார்.
ம்.
எவ்வளவு இதுதான் இதான் ஜனநாயக நாட்டில் நீங்க பேசுற பேச்சா? அதே மாதிரி ஹிந்தி எல்லாம் அழிக்க தெரியுதுல்ல, நீங்க போய் இடி ஐடி ஆபீஸ் வெளியே இருக்குல்ல, அதை அழிங்க பார்ப்போம் அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வர்ற, நீ நீ என்ன சொல்ல வர்ற? அப்போ ஒருத்தருக்கு மேல வழக்கு இருந்தா அந்த இதை போய் அவன் அழிக்க முடியாத அளவுக்கு தைரியம் இல்லாதவனா மாறிடுவானா? அது இல்லை, நீ கை வச்சு பாரு, இடி உனக்கு வரும் அப்படின்னு நீ சொல்லாம சொல்றது எவ்வளவு பட்ட பட்டப்பகல் ஜனநாயக படுகொலை. அப்போ அந்த மிரட்டி பாக்குறது, அந்த மிரட்டி பாக்குறதும் கொஞ்சம் அந்த அளவுக்கு சரிப்பட்டு வரல. ஏன் அப்படின்னா ஒண்ணு ரொம்ப தெளிவு, அரசியல் ரீதியாகவே நீங்கள் மிரட்டியே ஒருவரை பாஜகவிற்குள் ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிற ஃபார் ஆர்குமெண்ட் சேக் திமுகலையோ யாரையோ தி விசிகாலையோ யாரையோ மிரட்டியே நீங்கள் பாஜகவிற்குள் வைத்தாலும் அடடா இதுக்கப்புறம் மக்கள் நம்மளை தூக்கி வீசிடுவான், நம்மளுக்கு அரசியல் வாழ்க்கையே இருக்காது என்று அவர்கள் நினைப்பதனால் பாஜகவிற்கு அவர்கள் வருவதில்லை.
ம்.
இதுதான் உண்மை. ஸோ அந்த டாக்டிக்ஸும் முடிஞ்சிருச்சு. நேரடியாக கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ராமகோபாலன் இருக்கும் போதெல்லாம் அந்த பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம் இப்போ அதெல்லாம் இல்லை, சைலண்ட் ஆகி போச்சு. ஏன்னா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தாங்க, நடக்கல. பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம் முஸ்லீம் ஊர்வலம் தான் கொண்டு வருவோம், அது இது இந்த ட்ரிப்ளிகேன் மசூதி கிட்ட கொண்டு வரது அப்படி என்னென்ன செஞ்சு பார்த்தானுங்க, ஒன்றும் நடக்கல. அந்த சித்தாந்த ரீதியாக பண்ணுறது ஃபிளாப்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ அரசியல் ரீதியாக உள்ள நுழையணும், அதுக்கு வந்து மிரட்டி பார்க்கலாம் அப்படின்னாங்க. அந்த மிரட்டுறதும் சரி வரல. அதுக்கடுத்து இன்னொன்று ட்ரை பண்ணாங்க. இந்த தனி மனித வழிபாடுங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகம். ஒருத்தன் தூக்கி வச்சு பயங்கரமா இது பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச போதே சொன்னாங்க, பகுத்தறிவு கட்சியான திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியே வந்து பகுத்தறிவுக்கு எதிராக அதிமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு பகுத்தறிவுக்கு எதிராக வந்து பச்சை குத்துங்க ஹெட்டையிலேயே என்று சொன்னவுடன் பகுத்தறிவுக்கு எதிரானதாக இருந்தால் கூட அவர்கள் பச்சை குத்தினார்கள். காரணம், எம்ஜிஆருக்கு இருந்தவர்கள் தொண்டர்கள் அல்ல, ரசிகர்கள் அப்படின்னா. அந்த ரசிக மனப்பான்மை, தேசத்தை நாட்டை ஆள்பவர்களை திரையரங்களை தேடுபவர்கள் தமிழ்நாட்டு மக்கள்னு ஒரு ஒரு சேயிங் இருக்கு.
ம்.
ஸோ என்னன்னா அந்த ஒரு ஹீரோயிசம், அந்த ஒரு ஒர்ஷிப் அந்த மாதிரி இருக்கும். அதனால இந்த இது போன கொண்டு வந்தா என்னன்னு சொல்லி தான் இந்த அண்ணாமலை தூக்கிட்டு வந்தாங்க.
ம்.
கட்சியில் அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அண்ணாமலை ஒரு ஐடி விங்குக்கு வேணா தலைவராக இருக்கலாமே தவிர ஒரு கட்சிக்கு மாநில தலைவராக இருக்கிறதுக்கு அருகதையற்றவர் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அவர் வாங்கின ஓட்டு, அவர் பேசின பேச்சு, I am putting my credibility in front of you, Navika குமாரோட இன்டர்வியூல I am putting my credibility in front of you, B J P will cross twenty five percentage vote vote mark அப்படின்னாரு. பாவம் ஃபெயிலியர் ஆகி போனாரு.
ஒரே ஒரு தொகுதியில் கூட அவங்களால ஜெயிக்க முடியாத அளவுக்கு கேவலம் கெட்டு தோத்தாங்க. ஸோ அதுவும் வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு. இப்போ இந்த சூழ்நிலையில் தான் கடைசி கடைசி ஆயுதமாக நிதியை முடக்குவது, கல்வி குருடர்களாக இந்த தமிழகத்தை மாற்றுவது என்கின்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இதற்கு அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்னும் போது டீலிமிட்டேஷன் அவங்களுக்கு வந்து முத்தாய்ப்பா அமையுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது. அப்ப இந்த நேரத்துல சென்சஸ் காரணம் காட்டி நம்ம ஜனத்தொகையை வந்து கணக்குல வச்சு இவர்கள் நம்முடைய தொகுதிகளை குறைப்பார்கள் என்று வரும் முன்னே முதல்வர் கணித்து உணர்வதனால், இவருடைய சதி எல்லாமே வந்து வரலாற்று பூர்வமாக இப்படிலாம் இருப்பதனால இதை அவர் இப்படி சுட்டி காட்டுகிறார்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் இவ்வளவு நேரம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.